சங்ககிரியில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி இளம்பிள்ளை அணி முதலிடம் பிடித்தது. சங்ககிரியில் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு முன்னிட்டு முத்தமிழ் பாரம்பரிய சிலம்பாட்ட குழு சார்பில் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. ஈரோடு, தருமபுரி, கரூர், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இருந்து 400 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் மாஸ்டர் கருப்பண்ணன் பெரியண்ணன் தலைமையில் 9, 15, 16, 21 வயதினருக்கான போட்டிகள் மூன்று பிரிவுகளாக நடந்தது. இப்போட்டியில் இளம்பிள்ளை உலக மூவேந்தர் சிலம்பாட்ட குழு அணியினர் முதலிடமும், மேட்டூர் தமிழக பாரம்பரிய சிலம்பாட்ட குழு அணியினர் இரண்டாம் இடமும் பிடித்தனர். மேலும் சிறப்பு பரிசாக வைகுந்தம் அம்மன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினர் வென்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாஜக சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் வாசுவி, கிளப் செயலாளர் திரு ஸ்டூடியோ ஆகியோர் பரிசு மற்றும் கோப்பையை வழங்கினார்கள்.